போட்டி போட்டுக்கொண்டு மத்திய அரசினுடைய திட்டத்திற்கு மாநில அரசு என்ன பேர் வைக்கலாம் அப்படிங்கறத அந்த பட்ஜெட்டுங்க. வேற ஒண்ணுமே இல்லை. ஒரு ரூபாய் சொந்தமாக திமுக அரசு தன்னுடைய பணத்தை வைத்து இந்த பட்ஜெட்டை போடலைங்க. நான் சில பேர் சொல்றேன், பார்த்தா உங்களுக்கு தெரியும். நீங்க பட்ஜெட்ல ஊட்டச்சத்தை உறுதி செய் அப்படின்னு ஒரு திட்டத்தை நீங்க அறிமுகப்படுத்துறாங்க ஐயா. இதை வந்து நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் போஷான் அபியான் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து ஆறு வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்கட்டும், கர்ப்பிணி தாயாக இருக்கட்டும், அவர்களுக்கு ஊட்டச்சத்துக்காக போஷான் அபியான் என்கின்ற திட்டம் இந்தியாவில் இருக்கு. அதை அப்படியே பெயர் எடுத்து அதை எடுத்துட்டு ஊட்டச்சத்தை உறுதி செய் அப்படின்னு ஒரு புது பேர் வச்சிருக்கிறாங்க. திமுக முப்பத்தி மூன்று மாதமாக செய்யக்கூடிய வேலை பிறந்த குழந்தைக்கு பத்து வருஷம் கழிச்சு புதிய பேரை வைக்கிறதா பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்துங்க ஐயா, விஸ்வகர்மா திட்டம் போன ஆண்டு அறிவித்து பதிமூன்றாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கின பிறகு இன்னைக்கு திமுக தன்னுடைய திட்டமாக பட்ஜெட்ல கைவினை கலைஞர் திட்டம் அதுக்கு ஒரு பேர். பிரதமருடைய இலவச வீட்டு திட்டம், அதற்கு இன்னைக்கு திமுக பட்ஜெட்ல வைத்திருக்கக்கூடிய பெயர் கலைஞர் கருணாநிதி கனவு இல்ல திட்டம். பிரதம மந்திரியினுடைய கிராம சாலைகள் திட்டம், அதற்கு தமிழக பட்ஜெட்ல வச்சிருக்கக்கூடிய பேரு முதலமைச்சர் கிராம சாலை திட்டம். சஹி நிவாஸ், அதாவது நம்முடைய குழந்தைகள், நம்முடைய பெண்கள், சகோதரிகள் பெரிய நகரத்தில் தங்கி படிக்கிறாங்க, அவர்களுக்கு மகளிர் விடுதி, அதுக்காக சஹி நிவாஸ் என்கின்ற திட்டத்தை பிரதமர் அவர்கள் கொண்டு வந்து நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இருபது சஹி நிவாஸ் இருக்கு. அதற்கு இந்த ஆண்டு வைத்திருக்கக்கூடிய பெயர், திராவிட மாடல் அரசு வைத்திருக்கக்கூடிய பெயர் தோழி விடுதி. சோ நீங்க அந்த பட்ஜெட் எடுத்து பாத்தீங்கன்னா ஐயா, மத்திய அரசுடைய திட்டங்களுக்கு அப்படியே மாத்தி மாத்தி அதற்கு திராவிட மாடல் அரசு ஒரு பேரை வச்சு தன்னுடைய திட்டமாக வைப்பதற்கு ஒரு பட்ஜெட் மூணு மணி நேரம் அசம்பிளியில் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதை வேற நாம் பார்க்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார். பிரதமருடைய பசுமை வழிச்சாலைகள் திட்டம், அதாவது பாத்தீங்கன்னா நகரத்துக்குள்ள குறிப்பா நம்ம செங்கல்பட்டு, தாம்பரம், இது நகரப்பகுதியில போகக்கூடிய மெயின் ரோட்டுல நடுவுல வனங்கள் வைத்து கொஞ்சம் பசுமையாக்கணும் அந்த ரோட்டை, மரத்தை வெட்டக்கூடாது என்பதற்காக தமிழகத்திலே பத்து இடங்கள்ல பசுமை வழிச்சாலைகளை நாம் கொண்டு வந்திருக்கின்றோம். அதுக்கு இன்னைக்கு தமிழக பசுமை வழிச்சாலைகள் திட்டம்னு ஒரு திட்டம். அதனால் மொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் ஒரு டப்பிங் படம், நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய பட்ஜெட்டை எடுத்து அதற்கு ஒரு டப்பிங் பண்ணி அதை மாநில அரசு இந்த பட்ஜெட்டை தாக்கல் செய்திருப்பது மட்டும்தான் இன்னைக்கு பாக்குறாங்க ஐயா. எந்த சாதனையுமே இல்லை. இன்னைக்கு masubramanian அண்ணா இன்னொரு சாதனை பண்ணியிருக்காங்க. அவருக்கு பாத்தீங்கன்னா இந்த மராத்தன் ஓடினது கொஞ்சம் நேரம் இருந்தா, ஓடி முடிச்சதுக்கு அப்புறம் உதயநிதி ஸ்டாலின் பின்னாடி ஓடினதுக்கு அப்புறம் கொஞ்சம் நேரம் இருந்தா, அதுக்கப்புறம் உதயநிதி ஸ்டாலினுடைய புது படத்தை பத்தி விமர்சனம் எல்லாம் பண்ணி முடிச்சு கொஞ்சம் நேரம் இருந்தா அவர் இருக்கக்கூடிய மருத்துவத்துறையை பத்தி கொஞ்சம் கவனம் கொடுப்பார். இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, பஞ்சு மிட்டாய், தமிழகத்துல வண்ண பஞ்சு மிட்டாயை தடை செய்ய போகின்றோம். எதுக்கு என்ன வஞ்ச வண்ண பஞ்சு மிட்டாயை தடை பண்றீங்க, இத்தனை நாளா இருக்கு. இல்லைங்க, அந்த வண்ண பஞ்சு மிட்டாயில அது சாப்பிட்டீங்கன்னா கேன்சர் வரும் அப்படின்னு நாங்க சுகாதாரத்துறையில கண்டுபிடிச்சிருக்கிறோம், அதனால வண்ண பஞ்சு மிட்டாய் தடை அப்படின்னு அறிவிச்சிருக்கிறார். சந்தோஷம்.
மக்களுடைய வாழ்க்கைக்கு, மக்களுடைய உடம்புக்கு எந்த எது பிரச்சனை ஏற்படுத்தினாலும் கூட தடை பண்ணணும். கரெக்ட் தானுங்க? சோ பஞ்சு மிட்டாயை தடை பண்ற அளவுக்கு அண்ணன் masubramanian அவர்கள் நேரம் போட்டு ரூம் போட்டு யோசிச்சு தடை பண்ணியிருக்கார். அப்ப டாஸ்மாக்ல விற்கிறது என்ன டானிக்குங்களா? அப்ப டாஸ்மாக்ல சிறப்பா? அப்ப டாஸ்மாக்ல வந்து ஹெல்த் சிரப். அதனால் அடுத்த பட்ஜெட் நீங்க பாருங்க, திராவிட மாடல் அரசு பட்ஜெட்ல டாஸ்மார்க் சாராயத்தை என்னமாங்கன்னா முதலமைச்சர் உடம்பு பெறுவதற்காக டானிக் சிரப் அப்படின்னு விற்கிறாங்களா இல்லையான்னு பாருங்க. டானிக் சிரப். சோ பஞ்சு மிட்டாயில இதனால் புற்றுநோய் வரும் என்று தடை செய்யக்கூடிய அண்ணன் masubramanian அவர்கள் இன்னைக்கு தமிழக மக்களுக்கு சுகாதாரத்துறை மூலமாக ஒரு அறிக்கை கொடுக்கணும். டாஸ்மாக்ல இருக்கிறது எல்லாம் நல்ல பொருள் தான், அது சிறப்பு தான் வைக்கிற ஒன்னாக. இன்னைக்கு டாஸ்மார்க் குடிச்சுதாங்க தமிழ்நாட்டுல லிவர் கேன்சர்ல இருந்து, ஓரல் கேன்சர்ல இருந்து, லிவர் பிரச்சனையிலிருந்து, குடல் பிரச்சனையிலிருந்து எல்லா பிரச்சனையும் வருவது டாஸ்மாக்ல குடிக்கக்கூடிய அந்த ரசாயனம் சாராயத்தின் மூலமாக மட்டும்தான். இன்னைக்கு பாருங்க ஐயா, சென்னையினுடைய பேருந்து நிலையம் எங்கேங்க ஐயா இருக்கு? செங்கல்பட்டுல இருக்கு. அது உண்மையாலுமே செங்கல்பட்டு பேருந்து நிலையம் தான் பேர் வச்சிருக்கோம். கிளம்பாக்கம் பேருந்து நிலையம் எல்லா ஊர்லயும் பாத்தீங்கன்னா மக்கள் உள்ளூர்ல இருந்து வெளியூர் போறதுக்கு ஒரு பேருந்து நிலையம் இருக்கும். ஆனா சென்னை மட்டும்தான் உள்ளூர்ல இருந்து வெளியூர் போய் வெளியூர் போறதுக்கு ஒரு பேருந்து நிலையத்தை கட்டி வைத்திருக்கிறார்கள், கிளம்பாக்கம் பேருந்து நிலையம். இதை மக்கள் எல்லாம் கோபத்துக்குள்ளான மேல வரும்போது பார்த்துட்டு வந்தாங்க ஐயா, ஒரு பஸ் நின்றுட்டு இருந்துச்சு, ஒரே ஒரு பஸ். அவ்வளவு பெரிய பேருந்து நிலையத்திற்கு ஒரே ஒரு பேருந்து நின்று கொண்டிருக்கிறது. அமைச்சர்கள் இதை வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்றதுக்கு வந்தாங்க நாங்க ஐயா, அவர்கள் பின்னால் நிற்பது கூட ஒரே ஒரு பேருந்து மட்டும்தான். அந்த போன் வீடியோல பார்த்து எதற்காக நான் இரண்டு ஆட்சியும் உங்கள் முன்னால் வைக்கின்றேன்? முப்பத்தி மூன்று மாத காலமாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி பட்ஜெட் பொய், பேர் வைப்பதற்காகவே ஒரு பட்ஜெட், எந்த தொலைநோக்கு பார்வையும் இல்லாதது, செய்யக்கூடிய வேலைகளால் மக்களுக்கு எந்த பிரயோஜனம் இல்லை. அதையெல்லாம் தாண்டி வளர்ச்சி என்பது கோபாலபுரத்தினுடைய வளர்ச்சிக்காக ஒரு பட்ஜெட்டோ தவிர தமிழகத்திற்காக. இதுலயே நீங்க தெளிவா புரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு திமுகவினுடைய ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க ஐயா. மிக முக்கியமான வாக்குறுதி நான் படிக்கிறேன், உங்களுக்கு தெரியும். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வோம் அதை செய்வோம்னு சொன்னதுல மிக முக்கியமாக அவர்கள் சொல்லி இருப்பது சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் வழங்குவோம். இன்னைக்கு முப்பத்தி மூணு மாசம் ஆச்சு. நம்முடைய ஆட்சியில மோடி சிலிண்டருக்கு முன்னூறு ரூபாய் மானியமும் வேறு சாதாரணமான சிலிண்டர்களுக்கு இருநூறு ரூபாய் மானியமும் நம்முடைய ஆட்சியிலே கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றோம். யாரெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகு மோடி சிலிண்டர் மூலமாக அந்த முதல் கனெக்ஷன் இலவசம், அவர்களுக்கு முன்னூறு ரூபாய் மானியம். இரண்டாயிரத்தி பதினான்குக்கு முன்பே சிலிண்டர் இருந்ததுங்க, நம்ம மோடி சிலிண்டர் மூலமா வாங்கல, அவர்களுக்கு இருநூறு ரூபாய் மானியம். ஆனால் இவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய நூறு ரூபாய் மானியம் இன்னைக்கு மூணு பட்ஜெட் முழுமையாக போட்டு கூட நிறைவேற்ற முடியாத கையாலாகத்தனமான ஒரு அரசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு இருக்குங்க ஐயா.
நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நூத்தி ஐம்பது நாட்களாக மாற்றுவோம். இல்லை, அந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திற்கு நூறு சதவீத பணம் நாம் கொடுப்பது மத்திய அரசு. ஒரு ரூபாய் ஒரு பைசா நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல மாநில அரசினுடைய பணம் இல்லைங்கய்யா. கல்வி கடன் ரத்து செய்வோம், ஒரு பைசாவை காணாம். கோவிட் பத்தொன்பது தொற்று காலத்துல எந்தெந்த தொழிற்சாலைகளுக்கெல்லாம் பிரச்சனை ஏற்பட்டதோ அவர்களுக்கு வட்டியை குறைத்து பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய் கொடுப்போம். குறிப்பாக மறைமலை நகர் உட்பட இங்க இருக்கக்கூடிய நம்முடைய தொழிற்சாலைகள் அதன் மூலமாக பயன்பெறுவாங்க. ஒரு பைசா கொடுக்கல. இன்னைக்கு நம்முடைய மறைமலை நகர் உட்பட தொழிற்சாலைகள் பயன்பெறுவதெல்லாம் மத்திய அரசினுடைய முத்ரா திட்டம் மூலமாக. நாம கோவிட் பத்தொன்பது மூலமாக கொடுக்கப்பட்ட சிறப்பு நிதி மூலமாக மட்டும்தான் பயன் கிடைக்கிறதோ தவிர மாநில அரசினுடைய தேர்தல் அறிக்கை மூலமாக இல்லை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நெல் ஒரு குவிண்டல் குறைந்தபட்ச ஆதரவு விலை ரெண்டாயிரத்தி ஐநூறு உயர்த்துவோம், பட்ஜெட்ல காணா. ஒரு டன் கரும்பு நான்காயிரம் ரூபாய், பட்ஜெட்ல காணா. பெட்ரோல் டீசல் விலையை அஞ்சு ரூபா நான்கு ரூபா குறைப்போம், பட்ஜெட்ல காணா. தமிழகத்தினுடைய மேல்நிலை பள்ளிகள் கல்லூரியில யாரு படிக்கிறீங்களோ four G five G tablet உங்களுக்கு கொடுப்பாங்க. ஆனா கொடுத்த லேப்டாப்பை புடுங்கினாங்க. அதான் இவர்களுடைய சாதனை. மீனவ பெருமக்களுக்கு இரண்டு லட்சம் வீடு கட்டி கொடுப்போம், ஒரு செங்கலை கூட நவுத்தலிங்க ஐயா. பகுதி நேர ஆசிரியர்கள் செவிலியர்களுக்கு பணி நிரந்தரம் செய்வோம். சென்னை மாநகரத்துக்கு வந்து பாருங்க, எல்லாம் ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதி இந்த மாதிரி என்னால படிக்க முடியுங்க ஐயா. ஆனா முதலமைச்சர் அவர்கள் எந்த கனவு உலகத்துல வாழ்ந்து கொண்டு தொண்ணூத்தி ஒன்பது சதவீத தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டோம்னு எப்படி சொல்றாரு எனக்கு தெரியல. எப்படி சொல்றாரு? ஏன்னா இதுக்கு முன்பு முதலமைச்சர் அவர்கள் துணை முதலமைச்சராக இருந்த பொழுது ஜப்பானுடைய துணை முதலமைச்சர்னு சொன்னார், கவனிச்சிருப்பீங்க. மேபி அந்த மாதிரி சொல்றாரா, இல்ல குடியரசு தினத்தையும் சுதந்திர தினத்தையும் மாத்தி சொல்லுவார், அந்த மாதிரி சொல்றாரா? ஐயா, நீங்க திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதி ஐநூத்தி பதினோரு வாக்குறுதியை படிங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு தேர்தல் வாக்குறுதியை படிங்க. ஒரு பெண்ணோ பென்சிலோ எடுத்துக்கங்க ஐயா, நேரம் இருக்கும் பொழுது டிக் போட்டுக்கிட்டே வாங்க. நான் உங்களுக்கு உறுதியாக சொல்லிவிட்டு செல்லுகின்றேன், இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு வாக்குறுதியும் பாரதிய ஜனதா கட்சி நிறைவேற்றிவிட்டு இந்த யாத்திரையில தைரியமா உங்கள்கிட்ட சொல்றேன். திமுகவினுடைய ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதியில முழுமையாக இருபது வாக்குறுதி கூட நிறைவேற்றும். இன்னொன்னு சொல்றேன் பாரு, இந்த பட்ஜெட்டை வச்சு சொல்றேங்க ஐயா. இவர்கள் சொல்லி இருந்தார்கள் தேர்தல் வாக்குறுதி, நாங்க ஆட்சிக்கு வந்தா மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர்த்துக்கு அரசு வேலை கொடுப்போம். இளைஞர்கள் நிறைய பேர் நிக்கிறீங்க. இன்னைக்கு தமிழக அரசினுடைய அரசு வேலை தான் முக்கியமான ஒரு திட்டம் உங்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கு. மத்திய அரசினுடைய யூபிஎஸ்சி இருக்கு. பிரதமர் அவர்கள் பத்து லட்சம் பேருக்கு கடந்த ஐநூறு நாட்கள்ல அரசு வேலை கொடுத்திருக்காங்க. இந்த மூன்றை தவிர அரசு வேலை எங்கேயும் கிடைக்காதுங்க ஐயா. யூபிஎஸ்சி போகணும், டிஎன்பிஎஸ்சி போகணும், அல்லது மத்திய அரசினுடைய அந்த ஸ்பெஷல் ரெக்ரூட்மெண்ட் பத்து லட்சம் பேருக்கு நடந்து முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு பட்ஜெட்ல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு சொல்லி இருக்கின்றார்கள் அறுபது லட்சம் அறுபதாயிரம் பேர்த்துக்கு அரசு வேலை கொடுத்திருக்கோம்.
கடந்த முப்பத்தி மூன்று மாதங்கள்ல அறுபதாயிரம் பேர்த்துக்கு அரசு வேலை கொடுத்திருக்கோம். ஐயா, எங்கிட்ட டிஎன்பிஎஸ்சி லிஸ்ட் இருக்குதுங்க ஐயா. குரூப் ஒன்று, இரண்டு, இரண்டு ஏ, மூன்று, நான்கு, டூரிஸ்ட் ஆபீசர்ஸ் எக்ஸாமினேஷன் என்ன நடத்தினாங்க, கம்பைன்ட் இன்ஜினியரிங் எக்ஸாமினேஷன் மொத்தமா சேர்த்துனீங்கன்னா பத்தாயிரத்தி அறுநூறு. சோ முப்பத்தி மூன்று மாதங்கள்ல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு டிஎன்பிஎஸ்சி மூலமாக இளைஞர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அரசு வேலை என்பது பத்தாயிரத்தி அறுநூறு. ஆனா இன்னைக்கு பட்ஜெட்ல திராவிட மாடல் அரசு சொல்லுவது நாங்கள் அறுபதாயிரம் பேர்த்துக்கு அரசு வேலை கொடுத்திருக்கோம். வெள்ளை அறிக்கை கொள்ளாமே, முப்பத்தி மூன்று மாதத்துல அறுபதாயிரம் பேர்த்துக்கு நீங்க அரசு வேலை கொடுத்திருக்கீங்க. அதே பொய், அதற்கு வெள்ளை அறிக்கை கிடையாது. எந்த துறையில எத்தனை பேரை எப்ப நாங்க ரெக்ரூட் பண்ணோம் கிடையாது. தேர்தல் அறிக்கையில சொல்லி இருப்பது ஐந்து வருடத்துல மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர்த்துக்கு அரசு வேலை. அந்த கணக்குப்படி பாத்தீங்கன்னா முப்பத்தி மூன்று மாசம் என்பது ரெண்டரை வருஷம், ரெண்டரை வருஷம் தாண்டியாச்சு. ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் பேர்த்துக்கு அரசு வேலை கொடுத்திருக்கணும். பொய் சொல்றதும் தப்பா சொல்றாங்க. ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் பேர்த்துக்கு அரசு வேலை கொடுத்திருக்கணும், அது அறுபதாயிரம். ஆனா எங்க கிட்ட இருக்கிறது படி டிஎன்பிஎஸ்சி என்பது வெறும் பத்தாயிரத்தி அறுநூறு பேர்த்துக்கு மட்டும்தான் அரசு வேலை. ஐயா, நீங்க எந்த குறியீடு அடிப்படையில பார்த்தீங்கன்னா கூட இந்த முப்பத்தி மூன்று மாத காலத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு தமிழக அரசியல் வரலாற்றுல ஒரு மோசமான அரசாக எந்த குறியீடு நீங்க போட்டு பார்த்தாலும் வளர்ச்சியிலே மோசம், ஊழல்லே மோசம், மத்திய அரசுடைய திட்டங்களை வாங்கி மக்களுக்கு கொடுக்கிறது மோசம், பொய் சொல்வதில் மோசம், கிராமப்புறத்தினுடைய வளர்ச்சி மோசம், விவசாயிகளுடைய வளர்ச்சி மோசம், பெண்களுக்கு கொடுத்த தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றலே மோசம். எல்லா குறியீட்டிலும் மோசம் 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 என்பது மட்டும்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முப்பத்தி மூன்று ஆட்சி கால சாதனை.